ஸ்டார்டிங் ரேட் நம்மகிட்ட பூனம்ல வித் பிளவுஸோட உங்களுக்கு நூத்தி நாற்பது ரூபா கண்டிப்பா அந்த ரேட்ல இருந்தா ஸ்டார்டிங். அதுக்கு குறைஞ்சுன்னா அப்புறம் துணியே நல்லா இருக்காது, வராது. இல்ல இதுல நிறைய வேணும்னா நிறையாவும் எடுத்துக்கலாம். இது மாதிரி பாத்தீங்கன்னா பூனத்துல வந்து உங்களுக்கு இருநூத்தி பதினஞ்சு ரூபாயில பாக்ஸ் ஐட்டம் அவைலபிளா இருக்கு. எண்பத்தி அஞ்சு ரூபா ரேட் வரும். இந்த மாதிரி அதுவும் நாலு அஞ்சு பீஸோட ஒரு கட்டு. டபுள் எக்ஸ்எல் எலாஸ்டிக் வந்து உங்களுக்கு எண்பத்தி அஞ்சு ரூபாயில ஸ்டார்டிங் இருக்கு. பாந்தனி டிசைன் உங்களுக்கு நல்லா சாஃப்ட் மெட்டீரியல் பாந்தனியுமே இந்த இங்க வந்து உங்களுக்கு நல்லா டிஃப்ரெண்டான பார்டர்லயே வச்சிருக்கேன். இது எல்லாமே கேட்டலாக் சாரீஸ் தான் வரும். நானூத்தி முப்பத்தி ஆறு ரூபா தான். ஃபோர் தேர்ட்டி பிளவுஸ் அதுலயே கான்ட்ராஸ்டா வந்துரும். சாரி ஃபுல்லாவே இந்த டிசைன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இதோட இப்போ வந்து மாடலா இருக்கு, லுக்கிங் மாடல். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஐநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா தான் வித் கொஞ்சம் இருக்கு. வணக்கம், இன்னைக்கு நம்ம வீடியோ எங்க எடுக்க போறோம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு மதுரையிலே ஃபேமஸான ஹோல்சேல் கடை நம்ம M M collection தான். எல்லாருக்கும் பிடிச்ச கடை தான் உங்களுக்கு இன்னைக்கு வீடியோ எடுக்க போறோம். எம்எம் கலெக்ஷன்ல உங்களுக்கு என்ன என்ன காமிக்க போறோம்னா இன்னைக்கு வந்து மெயினா வந்து உங்களுக்கு sarees collection, blouse, inskirt, lining, அப்புறம் வந்து நைட்டி, அந்த எல்லா கலெக்ஷன்லயும் உங்களுக்கு என்ன என்ன வெரைட்டி நம்ம என்ன என்ன ரேட்ல ஸ்டார்டிங் இருக்கு அது எல்லாமே உங்களுக்கு ஒன்னு ஒன்னாவே வீடியோல ஃபுல்லா காமிக்க போறேன். அப்புறம் வீடியோ வந்து நீங்க தொடர்ந்து அப்படி ஃபுல்லா பாருங்க, ஸ்லிப் பண்ணாம ஒன்னு ஒன்னா ஸ்டார்டிங்ல இருந்து எண்ட் வரை பார்த்தாதான் உங்களுக்கு வீடியோல என்ன என்ன காமிச்சிருக்கான்னு புரியும். எல்லாமே முன்னாடியும் போட முடியாது, பின்னாடியும் போட முடியாது, இடையிலயும் உங்களுக்கு நிறைய வெரைட்டி காமிப்போம். அப்ப அது நீங்க என்ன பண்றீங்க, ஃப்ரண்ட் மட்டும் பாத்துக்கிட்டு அதை லைட் லைட்டா ஸ்டார்ட் பண்ணி அப்படியே நீங்க அப்படி விட்டு விட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோலோட டீட்டெயில் தெரியாது. அதனால அந்த வீடியோ வந்து ஸ்லிப் பண்ணாம ஃபுல்லா நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெரைட்டியுமே நம்ம கடையில என்னென்ன வச்சிருக்கோம் எல்லாமே ரேஞ்ச் வழியாவே உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். நான் வீடியோல எல்லாத்தையுமே நான் ரேஞ்சும் சொல்லுவேன், ஐட்டமும் காமிப்பேன். அந்த மாதிரி தான் உங்களுக்கு எல்லா கலெக்ஷனையும் காமிக்க போறேன். நம்ம கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நீங்க வந்து மதுரையிலேயே வந்து வந்து தெற்கு மாசி வீதியில நேரா வந்தீங்கன்னா உங்களுக்கு mahal second street மஞ்சனக்கார தெருவுல வந்தீங்கன்னா ரெண்டாவது ஸ்ட்ரீட் தான் இந்த கடை இருக்கு. மெயின்ல பாத்தீங்கன்னா பதஞ்சலி தாண்டி தான் நம்ம மஞ்சனக்கார தெரு வரும். அதுல உள்ளே வந்தீங்கன்னா நீங்க வந்து ரெண்டாவது ஸ்ட்ரீட்ல வந்துடணும். முதல் சந்தை விட்டுட்டு செகண்ட் ஸ்ட்ரீட்டுக்கு உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு M M collection கரெக்டா வந்துரும். சப்போஸ் உங்களுக்கு தெரியலன்னா அங்க நிக்கிற யாராச்சும் ஆட்டோ ஆல்ட்ட நீங்க விசாரிச்சுட்டு இருந்தா உங்களுக்கு எல்லாருமே சொல்லிடுவாங்க. M M collection எங்க இருக்குன்னா டைரக்டா மஞ்சனக்கார காமிச்சிருவாங்க. பெரியார்ல வந்தாவே உங்களுக்கு நேரா திருக்குமாசி வீதியில வரணும். இந்த பக்கம் மாட்டுத்தாவணியில வந்தீங்கன்னா நீங்க அங்கேயும் சேர் ஆட்டோ வந்து புடிச்சிட்டு வந்துடணும். உங்களுக்கு வந்து கீழே வாசல்ல இறக்கிடணும். கீழே வாசல்ல உங்களுக்கு சேர் ஆட்டோ சரி பஸ் சரி ரெண்டுமே இங்க வரும். கீழே வாசல்ல இறக்கிடுவாங்க. இங்கே டைரக்டா தான் திருக்குமாசி வீதி நேரா வந்தீங்கன்னா மஞ்சனக்கார தெருவுல ரெண்டாவது சந்தில நீங்க தாராளமா வரலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். உங்களுக்கு இன்னொன்னாவே என்னென்ன வெரைட்டி இருக்கு எல்லாமே உங்களுக்கு ரேஞ்ச் வரையாவே காமிக்க போறேன். வாங்க. வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போறது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சாரீஸ்லேயே உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட் என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா பூனத்துல வந்து உங்களுக்கு நூத்தி நாற்பது ரூபா இந்த மாதிரி கலெக்ஷன் வந்து உங்களுக்கு வரும். நூத்தி நாற்பது ரூபாயில ஸ்டார்டிங் இருக்கு. இதோட உங்களுக்கு ஒரு இதுல வந்து எடுக்கிறது எப்படின்னா நீங்க ஒரு கட்டுல வந்து நாலு பீஸ் இருக்கு, நாலு கலர் இருக்கு. அந்த நாலு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அந்த மாதிரி நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் வந்துடும் நூத்தி நாற்பது ரூபா. ஸ்டார்டிங் ரேட் நம்மகிட்ட பூனம்ல வித் பிளவுஸோட உங்களுக்கு நூத்தி நாற்பது ரூபா கண்டிப்பா அந்த ரேட்ல இருந்தா ஸ்டார்டிங். அதுக்கு குறைஞ்சுன்னா அப்புறம் துணியே நல்லா இருக்காது, வராது. இந்த துணி பாத்தீங்கன்னா நல்லா சாஃப்டாவும் இருக்கு, குலைவாவும் இருக்கு, நல்லா பஞ்சு மாதிரி துணி. இதுல பாத்தீங்கன்னா இந்த செக்ஷன் ஃபுல்லாவே உங்களுக்கு நூத்தி நாற்பது ரூபா தான். இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர் சார்ட், நிறைய டிசைன்ஸ் வந்துட்டே இருக்கும். இதுல ஒரு இருபது முப்பது டிசைன் எனி டைம் ரெடியா தான் இருக்கும். உங்களுக்கு நீங்க எப்போ வந்தாலும் இதுல அப்படியே தான் உங்களுக்கு நாலு நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் வந்துரும். இதுல எந்த டிசைன் எடுத்தாலும் உங்களுக்கு ஃபோர் பீஸ் எடுக்கணும். இப்போ இந்த டிசைன் தான் இதுலயுமே கிரீன், பிங்க், ப்ளூ, ரெட் அந்த மாதிரி நாலு கலர். இதுலயே பாத்தீங்கன்னா sky blue, pink, orange, green அந்த மாதிரி ஃபோர் கலர்ஸ்.
அந்த நாலுலயுமே நாலு நாலு இருக்குது அப்படி எடுக்க தேவையில்லை. நீங்க ஒரு ஒரு கலர்ல ஒரு ஒரு பீஸ் நீங்க எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பூனத்துல வந்து இன்னொரு ஐட்டம் வந்து குட் சைஸ் பேர்ல வரும். இது பாத்தீங்கன்னா நூத்தி எண்பது ரூபா, ஒன் எயிட்டி ருபீஸ்ல. இதோட அடுத்த குவாலிட்டி வந்துரும் உங்களுக்கு. நல்லா கொஞ்சம் ஹெவி ரேட், நல்லா திக்கான மெட்டீரியல். நீங்க தாராளமா ஒரு முந்நூறு ரூபா முன்னூத்தி ஐம்பது ரூபா வரை சேல்ஸ் பண்ற மாதிரி. இந்த இதுல பாத்தீங்கன்னா இதுலயும் உங்களுக்கு அதே மாதிரி செட் வைஸ் நிறையவே இங்க நீட்டா அடுக்கி வச்சிருக்காங்க. இந்த ரேக் ஃபுல்லாவே இந்த ரெண்டு ஐட்டமும் இதே ஐட்டம் தான். இது போக உங்களுக்கு இப்போ அருக்குமூல் வந்து டிசைன் ஒன்று ஃபேமஸான மாடல், இதுவும் நல்லா ரன்னிங் போய்கிட்டே இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நூத்தி நாற்பது ரூபாயில ஸ்டார்டிங் இருக்கு, நூத்தி எண்பது வரை நிறைய வெரைட்டி இருக்கு. Colour to colour set wise எவ்வளவு வேணும் நிறையவே ரெடியா இருக்கும் எப்பவுமே. இந்த டிசைன் இப்போ மூவிங்கா இருக்கு, அதனால உங்களுக்கு தனியா வந்து காமிக்கிறேன். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா மார்பிள்ல வேணும்னா மார்பிள்லேயே உங்களுக்கு எல்லோ கலர் வேணுமா, ரெட் கலர் வேணுமா, அது எல்லாமே எதுவுமே தனியா உங்களுக்கு ஸ்பெஷலா வேணும்னா அது எல்லாமே ரெடியா இருக்கு. ப்ளூ கலரு என்ன இது எல்லாமே நிறையவே உங்களுக்கு பேல் டு பேல் அப்படி கேட்பாங்க. அதனால இதுல வந்து எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் எப்பவுமே இங்க ரெடி தான் இருக்கும். ரெட்டு, ப்ளூ, எல்லோ அந்த மாதிரி. அடுத்து அதுலயே அது மார்பிள்ல வந்து கலர் சார்ட் வேணும்னா கலர் கலராகவும் நிறைய டிசைன்ஸ் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன்ஸ், இந்த மாதிரி லைட் சார்ட், டார்க் சார்ட் எல்லா கலெக்ஷனுமே மார்பிள்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் வெரைட்டி நிறைய அவைலபிள் இருக்கு. மார்பிள் ரேட் வந்து இது கொஞ்சம் நல்லா ஹெவி குவாலிட்டியோட இருக்கனால ஒன் எயிட்டில ஸ்டார்டிங் இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதே மாதிரி பூனத்திலே வந்து இன்னொரு டிசைன் இப்ப புதுசா ஓடிட்டு இருக்கு. அதுலயே ஜரி கோடு மாதிரி டிசைன்ஸ், கம்பி கோடு டிசைன்ஸ் பூனத்துல இப்ப புதுசா வந்திருக்கு. இந்த மாதிரி வரும். சாரி ஃபுல்லாவே கோல்டன் ஜரியோட வரும். பூனம் சாரில ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் ஜரியோட, பிளவுஸ்லயே அதே மாதிரி கோல்டன் ஜரி வந்துரும். இது பிளவுஸ், பிளவுஸ்லயே ஃபுல் ஜரி, அதே மாதிரி முந்தானி. துணி நல்லா சாஃப்டா வரும். வரும் இரநூறு ரூபா தான். டூ ஹண்ட்ரட்ல கோல்டன் ஜரி ஸ்டார்டிங் இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்கு இங்க. இது ஃபுல்லாவே இந்த கோல்டன் ஜெரிலே டிசைன்ஸ் தான் அடுக்கி வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா டர்க்கிலே நிறைய வெரைட்டி இருக்கு. டர்க்கில பாத்தீங்கன்னா இப்போ ஹெவி ரேட் பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாயில நிறைய கலெக்ஷன் இருக்கு. அந்த மாதிரி light chart, dark chart, dusty chart, English colour chart எல்லாமே கலர் சார்ட் நிறையவே ரெடி இருக்கு. இப்போ நியூவா ட்ரெண்ட் என்ன கலர் சார்ட் இருக்கும் அது எல்லாமே இருக்கும். இந்த மாதிரி இது இங்கிலீஷ் கலர் சார்ட், இதே இதுல டார்க் சார்ட் வேணும், இந்த மாதிரி பிரைட் சார்ட், நல்லா கிரீனு, ப்ளூ, எல்லோ, பிங்க் அந்த மாதிரி இந்த மாதிரி. இதுலயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இங்க ஃபுல்லாவே உங்களுக்கு டர்க்கி சில்க் தான் எடுக்க வச்சிருக்காங்க. இதே இதுல இந்த பக்கமே உங்களுக்கு டர்க்கி சில்க் தான். இது ஃபுல் அண்ட் ஃபுல் டர்க்கிலே டிசைன்ஸ் தான். அப்ப இங்க பாத்தீங்கன்னா கவர் ஐட்டம்ல எல்லா வெரைட்டியுமே உங்களுக்கு இங்கேயே கிடைச்சிரும். அதுக்கு இப்போ நம்ம பார்க்க போறது வந்து நைட்டி கலெக்ஷன் உங்களுக்கு பார்க்க போறோம். நைட்டில வந்து ஸ்டார்டிங் ரேட் என்னன்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்எல்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எலாஸ்டிக் மாடல் வந்து உங்களுக்கு வரும் எண்பது ரூபா, எயிட்டி ருபீஸ்ல ஸ்டார்டிங் இருக்கு. இந்த மாதிரி அஞ்சு பீஸோட ஒரு கட்டு வரும் உங்களுக்கு. அஞ்சு அஞ்சு பீஸ் நீங்க அப்படியே எடுக்கணும். இல்லைன்னா அஞ்சு இல்லைன்னா உங்களுக்கு பத்து பீஸ் வரும் ஒரு கட்டு வரும். அந்த மாதிரி டென் பீஸ்னா டென்மே எல்லாம் வேற வேற கலர்ஸ் வேற வேற டிசைன்ஸ் வரும். மினிமம் உங்களுக்கு வந்து ஃபைவ் பீஸோட ஒரு கட்டு வரும். அந்த ஃபைவ் பீஸ் அப்படியே எடுத்தா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு. எக்ஸ்எல் எலாஸ்டிக் வந்து உங்களுக்கு எண்பது ரூபா ரேட்டு. அதுக்கு அடுத்து டபுள் எக்ஸ்எல் வரும். டபுள் எக்ஸ்எல் வந்து எலாஸ்டிக் உங்களுக்கு வந்து எண்பத்தி அஞ்சு ரூபா ரேட் வரும். இந்த மாதிரி அதுவும் நாலு அஞ்சு பீஸோட ஒரு கட்டு. டபுள் எக்ஸ்எல் எலாஸ்டிக் வந்து உங்களுக்கு எண்பத்தி அஞ்சு ரூபால ஸ்டார்டிங் இருக்கு. அதுக்கு அடுத்து எல்லா எக்ஸ்எல் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பைப்பிங், ஜிப்பு எல்லா மாடலுமே உங்களுக்கு நைட்டில நிறைய கலெக்ஷன் இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஜிப்பு மாடல். இதே இதுல பாத்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு பைப்பிங் மாடல். இதே இதுல பாத்தீங்கன்னா இது டைட்டானிக் மாடல். எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து எக்ஸ்எல்ல பாத்தீங்கன்னா இது வந்து நூ இது எண்பது ரூபானா அது வந்து தொண்ணூத்தி அஞ்சு ரூபா. அந்த மாதிரி ஒரு பத்து ரூபா பதினஞ்சு ரூபா டிசைன்ல ரேட் டிஃபரன்ஸ்ல வந்து உங்களுக்கு இந்த மாடலிங் நெக்வே ஸ்டார்டிங் இருக்கு. நிறைய கடையில வந்து உங்களுக்கு நூறு, நூத்தி அஞ்சு, நூத்தி பத்துல தான் இந்த மாதிரி மாடலே கொடுக்குறாங்க. நம்ம கடையில உங்களுக்கு இதுவே தொண்ணூத்தி அஞ்சு, தொண்ணூறுல ஸ்டார்டிங் இருக்கு. அதுக்கு கண்டிப்பா நைட்டிலே நீங்க ஒரு வியாபாரம் பண்ண நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி நைட்டி வந்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்ல லாபத்தை நீங்க சேல்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அட்டை கவரோட பேக்கிங்கோட வேணும்னா அதெல்லாம் பாத்தீங்கன்னா நூத்தி இருபதுல ஸ்டார்டிங் இருக்கு. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸுமே இருக்கு. ஒன் டுவெண்ட்டில ஸ்டார்டிங் இருக்கு. அதுக்கு அடுத்து நூத்தி முப்பது, நூத்தி நாற்பது, நூத்தி ஐம்பது, அறுபது, நூத்தி எண்பது வரை நம்மகிட்ட நைட்டி இருக்கு. அதுக்கு அடுத்து நைட்டில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் நைட்டிவே நம்மகிட்ட தனியா நிறையவே இருக்கு. ஃபீடிங் நைட்டியும் அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீடிங் நைட்டி. அதுக்கு அடுத்து நைட்டில ஃபுல் ஹேண்டும் நிறைய பேர் கேக்குறாங்க. முக்கா கைவாரி எங்களுக்கு வேணும்னா அதுவும் அவைலபிளா இருக்கு. இது பூராமே உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் கலெக்ஷன் வரும். அதுலயே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸும் இருக்கு. ரஜ்வாடி வேணும்னா ரஜ்வாடி டிசைன்ஸும் இருக்கு. இந்த மாதிரி ரஜ்வாடி பிரிண்ட் நல்லா ஹெவி மெட்டீரியல்லே வேணும்னா அதுவும் இருக்கு. அந்த மாதிரி கிட்கேட் டிசைன்ல வேணும்னா கிட்கேட் டிசைன் ஆல் ஓவர் உங்களுக்கு ஃப்ளவர் பிரிண்ட் வரும். இந்த மாதிரியுமே உங்களுக்கு இருக்கு. த்ரீ எக்ஸ்எல் வரை இருக்கு. Full and two X L, three X L மூணு மாடலுமே இருக்கு. அதுக்கு அடுத்த நைட்டில வந்து உங்களுக்கு சால் மாடல் நைட்டியும் அவைலபிளா இருக்கு. துப்பட்டா மாடல். இது பாக்குறது வந்து துப்பட்டா மாடல். துப்பட்டா மாடல் எப்படி கேக்குறீங்கன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மேட்சிங் துப்பட்டாவே சேர்த்து வரும். இந்த நைட்டினா இந்த நைட்டிக்கு மேட்சிங்வே துப்பட்டா வந்துரும். இது ஒரு துப்பட்டா. இந்த உங்களுக்கு நைட்டி, இதுல வந்து துப்பட்டா. இது பாத்தீங்கன்னா பைப்பிங் மாடல். அதுல இதே இதுல பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு ஜிப்பு மாடல் இருக்கு. அந்த மாதிரி துப்பட்டா மாடலுமே எல்லா மாடலுமே அவைலபிளா இருக்கு. துப்பட்டா மாடல் நைட்டி வந்து உங்களுக்கு இருநூத்தி இருபது ரூபா ரேட் வரும், டூ டுவெண்ட்டி ரேட். ஏன்னா அதுல சால்வே மாத்திரமே உங்களுக்கு ரெண்டு மீட்டரோட உங்களுக்கு நல்லா பியூர் காட்டன்ல இருக்கு. அப்ப நைட்டில பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி ருபீஸ்ல ஸ்டார்டிங் இருக்கு. அப்புறம் இருநூறு வரை உங்களுக்கு கலெக்ஷன் நிறையவே எக்கச்சக்கமா நீங்க இப்படி உங்களுக்கு செக்ஷன் வரையாவே அடுக்கிருக்காங்க. இந்த சரக்கு டெய்லியுமே புதுசு புதுசு வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு காமிச்சது இன்னைக்கே இருக்குன்னா அடுத்த வாரம் வந்து திரும்ப எல்லாமே புது டிசைனே வரும். அதுக்கடுத்து நம்ம வந்து பிளவுஸ் பிட் பார்ப்போம். அதுல உங்களுக்கு எப்படி ஸ்டார்டிங் ரேட்டுக்கு அதை பார்ப்போம். பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் ரேட் வந்து இருபத்தி ஆறு ரூபாயில நல்லா ஃபேன்சி பிளவுஸும் அவைலபிளா இருக்கு. இதுவே ஒரு மீட்டர் கலெக்ஷன் தான் உங்களுக்கு. ஒரு மீட்டர் பிட் தான் எல்லாமே. டுவெண்ட்டி சிக்ஸ் ருபீஸ்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இருபத்தி ஆறு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா முப்பது, முப்பதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னு, முப்பத்தி ரெண்டு, அந்த மாதிரி டிசைனுக்கு பொறுத்து உங்களுக்கு ரேட் வரும். இது பாத்தீங்கன்னா இருபது இருபது பீஸ் கட்டு. இது உங்களுக்கு வந்து வரும் முப்பத்தி ரெண்டு ரூபா தான். தேர்ட்டி டூ ருபீஸ் கலெக்ஷன் தான் இது. இதுல வந்து ஸ்டார்டிங் உங்களுக்கு இருபத்தி ஆறு ரூபாயில இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பிளவுஸ்ல உங்களுக்கு கலம்கரி, அந்த மாதிரி fancy designer blouse, embroidery work, நல்லா full and full stone work, அந்த மாதிரி ஹேண்ட் ஒர்க் எல்லா வெரைட்டியுமே பிளவுஸ்ல நிறையவே இருக்கு. அது எல்லாமே உங்களுக்கு டிசைனுக்கு பொறுத்து ரேட்டு நூறு, நூத்தி ஐம்பது, நூத்தி முப்பது, நூத்தி முப்பத்தி ஆறு, நூத்தி ஐம்பத்தி ஆறு, நூத்தி ஐம்பத்தி எட்டு அந்த மாதிரி இருக்கு. எம்ப்ராய்டரிலே உங்களுக்கு ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா அறுபது ரூபாயிலேருந்து இருக்கு. ஐம்பத்தி ஒன்பது, பிப்டி நைன் ருபீஸ்ல இருந்து எம்ப்ராய்டரி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இது நான் இப்போ காட்டுறது வந்து எம்ப்ராய்டிங். ரெண்டு கைக்குமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒர்க் வரும். பிப்டி நைன் ருபீஸ்ல இருந்து அவைலபிளா இருக்கு. இந்த ரேட்ல எல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கிராண்ட் பிளவுஸ்ல யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஆனா இது ஒரு கட்டு அப்படியே தான் எடுக்கணும். இதுல சிங்கிள் பீஸ்ல கொடுக்க மாட்டோம். இப்போ ஒரு கட்டுனா இதுல உங்களுக்கு பன்னெண்டு கலர்ஸ் வரும். அந்த பன்னெண்டுமே நீங்க அப்படியே தான் எடுக்கணும். டுவெல் பீஸ் எடுத்தாதான் உங்களுக்கு இந்த ரேட்டு பிப்டி நைன் ருபீஸ். இதுல நாங்க சிங்கிள்லாம் இது கொடுக்க முடியாது. அப்படியே ஒரு கட்டு தான் எடுக்கணும். நீங்க ஒரு கட்டுவே எடுத்துக்கலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தானே இது மட்டுமே எடுத்துக்கலாம். நீங்க எல்லாமே எடுக்கணும் அவசியம் கிடையாது. இது மட்டுமே எடுத்துக்கலாம். அது போக நம்மகிட்ட லைனிங்குமே அவைலபிளா இருக்கு. லைனிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மைமா குவாலிட்டிவே டுவெண்ட்டி டூ ருபீஸ்ல தான் ஸ்டார்டிங் இருக்கு. இருபத்தி ரெண்டு ரூபாயில தான் இருக்கு. அதுக்கடுத்து புல்வாயில பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு ரூபாயில இருக்கு. நல்லா ஹெவி குவாலிட்டி ஃபார்ட்டி ஃபைவ்ல ஸ்டார்டிங் இருக்கு. அதுக்கு அடுத்து உங்களுக்கு எல்லா ரேட்டுமே இருக்கு. Fifty, sixty, sixty five, Sixty eight seventy seventy five வரையும் உங்களுக்கு கலெக்ஷன் நிறையவே வேற வேற துணிக்கு போட்டு இருக்கு. இந்த மாதிரி வரும். ஒரு இருபத்தஞ்சு பீஸோட புல்வாயில ஒரு கட்டு வரும் உங்களுக்கு. டுவெண்ட்டி ஃபைவ் பீஸோட டுவெண்ட்டி ஃபைவ்மே எல்லாமே நல்லா மெயினான திக்கான கலர் சார்ட் தான் வரும். அதுல உங்களுக்கு இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பீஸ் அப்படியே தான் எடுக்கணும். இதோட பாதி வராது. இது பாத்தீங்கன்னா ஐம்பது பீஸோட ஒரு கட்டு வரும். ஆனா உங்களுக்கு வந்து இருபத்தி அஞ்சு பீஸோட நம்ம ஒரு ஒரு பவுச் பாதி பீஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. டுவெண்ட்டி ஃபைவ்க்கு குறைஞ்சு புல் வேலையில எடுக்க முடியாது. ஃபேன்சி பிளவுசஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பத்து பீஸோட ஒரு கட்டு வரும். அந்த ஒரு பத்து பீஸுமே நீங்க எடுத்துக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஜெக்கார்டு பிளவுஸ், பியூர் காட்டன்ல உங்களுக்கு கோல்டன் ஜெக்கார்டோட சேர்த்து இருக்கு. இதுல வந்து லைனிங் போட அவசியம் கிடையாது. இந்த பிளவுஸ் வந்து நீங்க அப்படியும் தைக்கலாம், லைனிங் இல்லாம தைக்கலாம். இதுல வந்து உங்களுக்கு லைட் சார்ட், டார்க் சார்ட் ரெண்டுமே அவைலபிளா இருக்கு. இப்போ நான் காட்டுறது வந்து லைட் கலர் சார்ட். ஏன்னா நிறைய இடத்துல இந்த மாதிரி ஐஸ்கிரீம் சார்ட்லாம் கிடைக்காது. இது எல்லாமே லைட் கலர் சார்ட். பட்டு சாரிங் கலரு அந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ்க்குன்னா இந்த மாதிரி கலர்ஸ் தான் உங்களுக்கு மெயினாவே தேவைப்படும். இதுலயே டார்க் சார்ட் வேணும்னா டார்க் சார்ட்டுமே இருக்கு. இந்த இருக்கு டார்க் சார்ட். இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மீட்டர் பிட் தான். இது எல்லாமே வரும் எழுபத்தி அஞ்சு ரூபா தான். செவன்டி ஃபைவ் ருபீஸ்ல தான் ஒரு பீஸ் ரேட். அதோட டென் பீஸ் அப்படியே எடுக்கணும் அந்த கட்டு. அதுல டென்னுமே உங்களுக்கு வேற வேற டிசைன் கலெக்ஷன் தான் இருக்கு. இந்த டார்க் சார்ட்ல எல்லா டிசைனுமே வேற வேற கலர்ஸ்க்கு வேற வேற டிசைன் தான் இருக்கு. சேம் டிசைன் எதுவுமே ரிப்பீட் கிடையாது. இது எல்லாமே பியூர் காட்டன். பியூர் காட்டன்ல உங்களுக்கு இந்த மாதிரி செல்ஃப் ஜெக்கார்டும் இன்னொரு மாடலா இருக்கு. இதுவுமே ஓடிட்டு இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு கோல்டன் அந்த மாதிரி டிசைன் போட்டு இது பாத்தீங்கன்னா எல்லாமே செல்ஃப் ஜெக்கார்டு ஓடுது. இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஒரு மீட்டரோட வந்து எண்பது ரூபா வரும், எயிட்டி ருபீஸ் தான். இதுவும் உங்களுக்கு பத்து பீஸ் பேக்கிங் தான். இது எல்லாமே உங்களுக்கு சேம் கலர் சார்ட்ல அதுக்கு உள்ளே உங்களுக்கு செல்ஃப் ஜெக்கார்டு தான். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலம்கரி வேணும்னா கலம்கரி பிளவுஸுமே அவைலபிளா இருக்கு. கலம்கரியில வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்ல ரேட் ஸ்டார்டிங் இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி ருபீஸ்ல இருக்கு. அது எல்லாமே நான் சொல்ற ரேட் வந்து ஒரு மீட்டரோட எண்பது பாயிண்ட் தான். அது மாதிரி உங்களுக்கு எண்பது பாயிண்ட்ல ரேட் குறைஞ்சிரும். இப்போ பிளவுஸ் பிட்ல உங்களுக்கு இது எல்லாமே கலெக்ஷன் நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே நிறையவே இருக்கும். கீழேயும் பாருங்க ஃபுல்லாவே அடுக்கிருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னர்ஸ் வேருமே நம்மகிட்ட ஹோல்சேலா கிடைக்கும். பிருத்வி பிராண்ட் மட்டும் தான் நம்ம ஹோல்சேல்ல இன்னர் கொடுத்துட்டு இருக்கோம். அதுல வந்து பேண்டிஸ், சிமிஸ், பிரேசியர் எது வேணா எல்லாமே அவைலபிளா இருக்கு. ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ஹோல்சேல் ரேட்ல கொடுப்பாங்க. பேண்டிஸ் ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு அறுபத்தி ஆறு ரூபாயில இருக்கு. பிரேசியர் வந்து தொண்ணூத்தி எட்டு ரூபாயிலேருந்து வரும். அது எம்ஆர்பில நீங்க தாராளமா ஐம்பது பர்சன்ட் வரை மார்ஜின் கிடைக்கும் உங்களுக்கு. பூனத்திலே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ கவர் ஐட்டம் விட்டுட்டு உங்களுக்கு பாக்ஸ் ஐட்டம்ல வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி பதினஞ்சு ரூபாயிலேருந்து உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா சாஃப்ட் பூனமும் உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து டூ ஒன் ஃபைவ்லேருந்து பாக்ஸ் ஐட்டம் ஸ்டார்டிங் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் இந்த மாதிரி நிறைய வெரைட்டி இருக்கும். எல்லாமே சூப்பர் சூப்பரான டிசைன்ஸ், எல்லாம் லேட்டஸ்ட் டிசைன் தான் வரும். ஃப்ளவர்ஸ் இல்லாம உங்களுக்கு எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் இதுல அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரும் இரநூத்தி பதினஞ்சு ரூபா தான். உங்களுக்கு நாலு நாலு பீஸ் அப்படி பாக்ஸோட பேக்கிங் வரும். ஒரு டிசைன் நாலு கலர்ஸ் அதுல அப்படியே தான் எடுக்கணும். இது ஒண்ணு, அது ஒண்ணு, இது ஒண்ணு அப்படி எடுக்க முடியாது. இந்த ஒரு கட்டு பிடிச்சிருந்தா இந்த ஒரு கட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு பிடிச்சிருந்தா இது பிடிச்சி உங்களுக்கு ஒரு கட்டு எடுத்துக்கலாம். இல்ல இதுல நிறைய வேணும்னா நிறையாவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பூனத்துல வந்து உங்களுக்கு இரநூத்தி பதினஞ்சு ரூபாயில பாக்ஸ் ஐட்டம் அவைலபிளா இருக்கு. நல்லா துணியும் இது நல்லா சாஃப்டா இருக்கும், உங்களுக்கு திக்கான மெட்டீரியல். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இன்னொரு ஐட்டம் இது பாருங்க, இருநூத்தி மூணு ரூபா டூ ஜீரோ த்ரீல உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜெரி கோடு வித் பாக்ஸோட அவைலபிளா இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் நிறையவே இருக்கு. கோல்டன் ஜெரியிலே கலெக்ஷன் பாத்தீங்கன்னா light colour chart, dark chart எல்லாமே இருக்கு. இதுல இந்த மாதிரி இந்த மாதிரி டிசைன்ஸ் இந்த மாதிரி நிறையவே இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பூனத்துல இன்னும் வேற கலெக்ஷன் நிறைய இருக்கு. அதுலயே உங்களுக்கு பூனத்துல ஸ்டோன் வச்சு வேணும்னா கோல்டன் ஸ்டோன் வச்சுவே அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா பூனத்துல உங்களுக்கு நல்ல கோல்டன் ஸ்டோன். இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஆறு டூ பிப்டி சிக்ஸ் ருபீஸ்ல உங்களுக்கு நல்ல கோல்டன் ஜெரியோட இருக்கு. இதுலயே டிசைன் கலெக்ஷன் இன்னும் நிறையவே இருக்கு, எக்கச்சக்கமான மாடல் இருக்கு. அதுக்கடுத்து இந்த மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாஸ் துணியிலே நல்லா ஹெவி கோல்டன் பார்டரோட அவைலபிளா இருக்கு. ஃபேன்சி பூனத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிரிண்ட்ல நிறைய கலெக்ஷன் இருக்கு. இந்த மாதிரி இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட். அப்புறம் உங்களுக்கு நல்லா சாஃப்ட் பூனத்துலேயே வேணும்னா உங்களுக்கு Jio five G two sixty five only உங்களுக்கு இருநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபாயில உங்களுக்கு ஜியோவே அவைலபிளா இருக்கு. அதுலேயே கலெக்ஷன் நிறையவே இருக்கு. லைட் சார்ட், டார்க் சார்ட் எல்லாமே இருக்கு. இது போக உங்களுக்கு இந்த மாதிரி பாருங்க, வித் கொஞ்சமோட நல்லா கிராண்டா ஸ்டோன் வச்சது உங்களுக்கு பட்டை கலர் மேட்சிங்லேயே வந்துரும். சாஃப்ட் மிஸ் இந்தியா பேர்ல உங்களுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபாயில இருக்கு. டூ நைன்டி த்ரீல இதுவே இருக்கு. இதுலயே கலர் சார்ட் டிசைன்ஸ் நிறையவே இருக்கு. நீங்க மினிமம் ஒரு பாக்ஸ் எடுத்தீங்கன்னா அதுல ஒரு நாலு கலர்ஸ் வரும், நாலு பீஸ் அப்படியே தான் எடுக்கணும். அப்பதான் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட். அப்புறம் டர்க்கில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன் டர்க்கில நிறைய இருக்கு, வேற வேற வெரைட்டி ஹெவி கலெக்ஷன். அதுக்கடுத்து உங்களுக்கு இந்த மாதிரி டியூப் லைட்ல வேணும், டியூப் லைட்டுமே ஸ்டார்டிங் நிறைய வெரைட்டி இருக்கு. அதுல ஸ்டோன் வச்சும் இருக்கு, ஸ்டோன் இல்லாமையும் இருக்கு. லைட் சார்ட், டார்க் சார்ட் எல்லாமே இருக்கும். இது எல்லாமே மேக்ஸிமம் வந்து இங்கிலீஷ் கலர் சார்ட் தான் வரும், டஸ்டி கலர் சார்ட் தான். அப்புறமேட்டு இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இன்னும் சாஃப்ட் பூனத்துல இன்னொன்னு கொஞ்சம் ஹெவி ரேட் துணியும் இருக்கு. டூ நைன்டி த்ரீ ரேட்லேயே உங்களுக்கு நல்ல ஹெவி சாஃப்ட் பூனத்தும் ஸ்டார்டிங் இருக்கு. இருநூத்தி தொண்ணூத்தி மூணு ரூபா நல்லா சாஃப்ட். இதுல பாத்தீங்கன்னா colours colour chart designs super சூப்பரான டிசைன் வரும். கலர்ஸும் எல்லாமே அருமையான டிசைன் வரும். எந்த டிசைனுமே நீங்க வேணாம்னு சொல்ற மாதிரி இல்லை, எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர் சார்ட் தான். இது பாத்தீங்கன்னா எல்லா டிசைன்ஸுமே இதுல வந்த உடனே காலி ஆயிர மாதிரி டிசைன்ஸ் இருக்கு. ஒரு பீஸுமே ரிப்பீட் எதுவுமே கிடையாது. எல்லாமே வேற வேற வெரைட்டியான கலர்ஸ் தான். இது எல்லாமே ஆறு முப்பது டிசைன் வரும். இங்கிட்டு பாத்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் ஹெவி ரேட் துணி தான். எல்லாமே இருநூத்தி சில்லற முன்னூத்தி சில்லற ரேட் தான் இது எல்லாமே. இதுலயே உங்களுக்கு கிரேப் சில்க்ல பாக்குறீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வர சேர்த்தும் இருக்கு. பூனத்துல நிறைய கலெக்ஷன் குமிச்சு இருக்கு. உங்களுக்கு எல்லாமே நம்ம கண்டிப்பா வீடியோல சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு டிசைன்ஸ் இங்க நிறையவே இருக்கு. இது பாத்தீங்கன்னா கிரேப் டர்க்கில உங்களுக்கு வந்து வித் சில்வர் ஸ்டோனோட இருக்கு. இதுல ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ எயிட்டி ஒன் அந்த மாதிரி ரேட்ல அந்த ஸ்டார்டிங் இருக்கு. இதெல்லாம் பஜார்ல பாத்தீங்கன்னா இதோட பத்து ரூபா கூடவே விற்கிறாங்க. இங்க உங்களுக்கு இதுல எல்லாமே ஹோல்சேல் ரேட்லயே பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லினன் காட்டன் பார்க்க போறோம். லினன்லேயே உங்களுக்கு சம்மர் சீசன் இருக்குல்ல உங்களுக்கு, அதனால அதுக்கு லினன்ல பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் என்ன இருக்குன்னா உங்களுக்கு டூ செவன்டி ருபீஸ்ல டூ செவன்டி டூ எயிட்டிலேன்னு ஸ்டார்டிங் லினன் இருக்கு. இதோட முதல்ல இன்னொன்னு காட்டன்ல ரேட்ல ஸ்டார்டிங் என்ன ஐட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது ஜெரினா வந்து உங்களுக்கு ஒன் எயிட்டிலேன்னு ஸ்டார்டிங் இருக்கு. மத்த கடையில இது இன்னும் இருநூத்தி இருபது இருநூத்தி பத்து ரூபாயில தான் கொடுக்குறாங்க. இங்க வந்து உங்களுக்கு இரநூ நூத்தி எண்பது ரூபாயில நம்மகிட்ட காட்டன் அவைலபிளா இருக்கு. நல்லா சாஃப்ட் காட்டன், அதுலயே கோல்டன் பார்டரோட வரும். பாத்தீங்கன்னா கீழே ஃபுல்லாவே பார்டர் வந்துரும் வித் பிளவுஸோட தான். கோல்ட் ஜரினா ஒன் எயிட்டி. இது பிளவுஸ், இது முந்தானு. நூத்தி எண்பது ரூபாயில ஸ்டார்டிங் இருக்கு.
அதுக்கு அடுத்து இதுலயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாரீஸ் வந்துரும். சாரீஸ் ஃபுல்லாவே உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜெரி வந்துரும். கீழே நல்ல அழகான உங்களுக்கு சின்ன கோல்டன் பார்டர், மேல ஃபுல் சாரீஸ்லயே உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜெரியோட வரும். வரும் இருநூத்தி இருபது ரூபா தான், டூ டுவெண்ட்டி ரேட்லேயே தான் இது. அதுக்கு அடுத்து டோலா சில்க் வரும். அதுவும் எல்லாமே இருநூத்தி சில்லு ரேட் தான் உங்களுக்கு. இந்த டோலா சில்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான உங்களுக்கு சாஃப்ட் துணி, அதுல கோல்டன் ஜெரியோட இந்த முன் பிளவுஸ். இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபார்ட்டி, இருநூத்தி நாற்பது ரூபாயில உங்களுக்கு டோலா சில்க் கோல்டன் பார்டர் காப்பர் பார்டரோட அவைலபிளா இருக்கு. இதுலயே பாத்தீங்கன்னா கலர் சார்ட் இந்த மாதிரி வரும் உங்களுக்கு. நல்லா சூப்பர் சூப்பர் கலர் சார்ட் தான், எல்லாமே டிஃப்ரெண்டான மேட்சிங் தான். ஒவ்வொரு டிசைன்லயே உங்களுக்கு ஒரு நாலு கலர்ஸும் இருக்கும், எட்டு கலர்ஸும் இருக்கும், இல்லைன்னா அஞ்சு கலர் இருக்கும். அந்த மாதிரி கலர் சார்ட் வரும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பியூர் லினன் உங்களுக்கு இந்த மாதிரி சாஃப்ட் ஃபேப்ரிக் லினன்லேயே உங்களுக்கு வித் குஞ்சமும் இருக்கு, விதவுட் குஞ்சமும் இருக்கு. அந்த ஒரு குஞ்சமுக்கு டிஃப்ரெண்ட் வந்து ஒரு பதினஞ்சு ரூபா வித்தியாசம் மாறும். இப்போ இந்த நான் வித் குஞ்சமோட உங்களுக்கு டூ செவன்ட்டில ஸ்டார்டிங் இருக்கு. இரநூத்தி எழுபதுல பியூர் லினன் காட்டன் உங்களுக்கு சம்மருக்கு வந்து மெயினா வந்து காட்டன் தான் கேட்கறாங்க. அதனால டூ செவன்ட்டில உங்களுக்கு பியூர் லினனே அவைலபிளா இருக்கு. இங்க கலெக்ஷன் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லினன் தான். லினன்லேயே தான் எல்லாமே குமிச்சு இருக்கு. அதனால நீங்க எதுனால பிடிச்சதே எடுத்துக்கலாம். இதுல ரேட் பாத்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி டூ செவன்ட்டில ஸ்டார்டிங் இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா முந்நூறும் இருக்கு, முன்னூத்தி ஐம்பதும் இருக்கு, நானூறு எல்லா ரேட்லயுமே இருக்கு. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம பட்டு கலெக்ஷன் பார்க்க போறோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு பட்டுலேயே தான் சாரீஸ் வச்சிருக்காங்க. பட்டுல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா ஃபேன்சி சாரீஸ்வே உங்களுக்கு வரும். நானூத்தி ஐம்பது ரூபாலே ஸ்டார்டிங் இருக்கு. ஃபோர் ஃபிஃப்டிலே நல்லா ஃபேன்சி டிசைன்ஸ். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தானிக்கு மேட்சிங், முந்தானிக்கு வித் குஞ்சமோட மேட்சிங் புட்டாவே வந்துரும். இதெல்லாம் மார்க்கெட்டுக்கு புதுசுதான். இன்னும் எல்லா இடத்துலயும் வந்து உள்ள கோல்டன் புட்டா மட்டும் தான் வருது. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் புட்டாவே கொடுத்துருக்காங்க. சேம் இது முந்தானி இருக்கு, அதே மாதிரி மேட்சிங்கே புட்டா இருக்கு. இதுலயே உங்களுக்கு நீங்க மினிமம் நாலு பீஸ் கண்டிப்பா எடுக்கணும். ஃபோர் பீஸ் எடுத்தாதான் உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் வரும். இதுல வந்து கலர் சார்ட் வந்து இந்த மாதிரி வரும். எட்டு எட்டு கலர் சார்ட் ஒரு டிசைனுக்கு வரும். இந்த ஒரு டிசைன் மட்டும் ஓபன் பண்றேன். இது இன்னொன்னு புதுசு மெட்டீரியல் உங்களுக்கு பட்டுல வந்து டிஷ்யூ சில்க் ஆர்கன்ஜா சில்க்ல உங்களுக்கு இது ஃபேன்சி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் ஜரியோட முந்தி பாத்தீங்கன்னா நல்லா ரிச் அழகா உங்களுக்கு ஜரியோட இருக்கு. அதுல கான்ட்ராஸ்ட் முந்தி தான், அதே மாதிரி கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் தான் வரும். ஃபைவ் ஃபார்ட்டி ருபீஸ் தான் ஹோல்சேல் ரேட்டு. எட்டு கலர் சார்ட் வந்துரும். பிளவுஸ்க்கே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பார்டர் வந்துரும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஜரியோட. இந்த துணி இப்போட மாடல், லேட்டஸ்ட் மாடல், நல்லா வெயிட்லெஸ்ஸா, வெயிட்டும் இருக்காது இந்த சேலையில, நல்லா ஸ்மூத்தாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இதுல கலர் சார்ட் பாத்தீங்கன்னா எல்லாமே இங்கிலீஷ் கலர் சார்ட் தான். இதை பாருங்க, கிரீனு, பர்பிள், நல்லா ஐவேரி கலரு, அதுலேயே மெரூன் பார்டரு, டார்க் சார்ட்டும் இருக்கு. நாலு கலர் சார்ட் டார்க் வரும், நாலு colour chart English colour chart வரும். எல்லாமே வித்தியாசமான கலர்ஸ். இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் இங்க நிறைய வெரைட்டி இருக்கு பட்டு கலெக்ஷன்ல. அப்போ உங்களுக்கு ஒரு ஃபோர் தேர்ட்டி எயிட்லேருந்து உங்களுக்கு நானூத்தி ஐம்பது ரேட்ல நிறைய வெரைட்டி இருக்கு. அப்புறம் இந்த மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட் வெரைட்டினா ஒரு ஐநூத்தி சில்லர்லேயே வரும். இதுல இன்னும் கலெக்ஷன்னா காட்டன்ல பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டன் தான் வச்சிருக்கேன். இதுல உங்களுக்கு மெயின் இந்த மாதிரி இந்த டிசைன் பட்டு மாதிரி கலெக்ஷன் இதுவும் நல்லா போய்கிட்டு இருக்கு. இதோட ரேட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் செவன்டில ஸ்டார்டிங் இருக்கு.
அதுக்கடுத்து ஒவ்வொரு டிசைனுக்கு ஒவ்வொரு ரேட்டு. இப்போ நான் காட்டுறது ரொம்ப டிஃப்ரெண்டான கலெக்ஷன். விசிறி மடிப்போட வரும், நல்லா சைனிங் சூப்பரா இருக்கும், வித்தியாசமான டிசைன். இந்த பாருங்க, சாரி ஃபுல்லா இந்த டிசைன்ஸ் இருக்கும். கான்ட்ராஸ்ட் முந்தானி வந்துரும், கான்ட்ராஸ்ட் பிளவுஸும் வந்துரும். இந்த முந்தி உங்களுக்கு அதே மாதிரி கனாம்பரம் கலருக்கு மேட்சிங் வந்துரும். இதுல கலர் சார்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டிசைன்ஸ்க்குமே ஆறு ஆறு கலர்ஸ் வரும். எல்லாமே நல்லா சூப்பர், நல்லா டார்க் மேட்சிங் தான் உங்களுக்கு, பட்டு கலர் மேட்சிங். அதனால ஒரு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு நீங்க கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி நல்லா கிராண்டா நிறைய சூப்பர் சூப்பரா எடுப்பாங்க. ஏன்னா இந்த டிசைன்ஸ் எதுவுமே உங்களுக்கு இதுல வந்து நல்லா இல்லாத கலர்ஸுமே இல்லை, அந்த மாதிரி லுக்கான கலர்ஸ் தான் இதுல இருக்கு எல்லாமே. இது போக உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி இன்னும் நல்லா சாஃப்ட் சில்க்லேயே டிசைன்ஸ் நிறைய இந்த மாதிரி வந்திருக்கு. இது இப்போ ஒரு புது மாடலு, டபுள் ஷேடிங் மாடல். ஒரு சாரிலே உங்களுக்கு ரெண்டு கலர் கலந்தே வந்துரும். இது எல்லாமே கலர் கிடையாது, உங்களுக்கு நெசவு செஞ்சிருக்காங்க, துணியில இருந்தா இதை செஞ்சிருக்காங்க. வரும் இது மேல இந்த கலர் அடிச்சிருக்காங்க அப்படி கிடையாது. இந்த நூலுவே டபுள் நூல் ஓடி இருக்கு உங்களுக்கு இதுல தெரியல. இது எல்லாமே ஹேண்ட்லூம் ஐட்டம் மாதிரி இருக்கும். முந்தானே பிளவுஸ் அதுலயே கான்ட்ராஸ்டா வந்துரும். சாரி ஃபுல்லாவே இந்த டிசைன்ஸ் இருக்கும் உங்களுக்கு. இதோட இப்போ வந்து மாடலா இருக்கு, லுக்கிங் மாடல். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஐநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபா தான். வித் கொஞ்சமோட இருக்கு, வித் பாக்ஸோட வரும். கலர் சார்ட் பாத்தீங்கன்னா இது எல்லாமே உங்களுக்கு டபுள் கலர் மேட்சிங் தான். சூப்பர் சூப்பர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கலர்ஸ் வரும். ஒவ்வொரு டிசைன்ஸ்லயுமே எட்டு எட்டு கலர்ஸ் வரும். நீங்க ஃபோர் கலர்ஸ் மினிமம் எடுக்கணும். நாலு கலர்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் வந்துரும். செம்மையான கலர்ஸ் வரும். மேட்சிங்கே பாத்தீங்கன்னா எல்லாமே டிஃப்ரெண்டான மேட்சிங், எதுவுமே உங்கள்ட்ட இருக்காது, கலருமே இருக்காது, எல்லாமே வித்தியாசமான கலர்ஸ் தான் வரும். அதனால நீங்க எதுனாலுமே எடுத்துக்கலாம். ஃபோர் பீஸ் எடுத்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட் வந்துரும். ரொம்ப டிஃப்ரெண்டான டிசைன்ஸ், துணியும் நல்லா இது ஹெவி துணி. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஃபேன்சி டிஜிட்டல் பிரிண்ட் வேணும்னா அதுவுமே அவைலபிளா இருக்கு. இது நல்லா heavy digital print, soft Dola சில்க்ல heavy digital வரும். த்ரீ எயிட்டி முன்னூத்தி எண்பதுல நல்லா உங்களுக்கு பிரைட்டான டிஜிட்டல் சார்ட். இந்த ரேட்ல எல்லாம் இந்த மாதிரி டிஜிட்டல் எங்கேயுமே கிடைக்காது. இதெல்லாம் அறுநூறு ரூபாய் ஹோல்சேல் ரேட்ல விற்கிற துணி. Three eighty offer rate. Blouse பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட்ல ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துரும். ஆறு முப்பது மெட்டீரியல் இது, ஆறு மீட்டர் கிடையாது, சிக்ஸ் முப்பது தான். நல்லா ஹெவி மெட்டீரியல். இதுல கலர் சார்ட் இன்னும் டிசைன்ஸ் நிறையவே இருக்கு. இந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு சார்ட் தான் உங்களுக்கு. இதுலயே நாலு கலர் கிடையாது. இந்த டிசைன் ஒண்ணு, இந்த டிசைன் ஒண்ணு, இந்த டிசைன் ஒண்ணு, அந்த மாதிரி எல்லாமே ஒவ்வொரு சிங்கிள் சிங்கிள் டிசைன் தான். மினிமம் நீங்க ஃபோர் பீஸ் எடுக்கணும். அப்போ உங்கள்ட்ட ஃபோர் டிசைன் ஆயிரும். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேன்சி வந்து நல்லா உங்களுக்கு கிராண்டா ஒரு கல்யாணத்து மாதிரி ஃபங்க்ஷனுக்கு கொடுக்குற மாதிரி வேணும்னா அந்த மாதிரியும் இங்க நிறைய வெரைட்டி இருக்கு. இந்த மாதிரி இது எல்லாமே ஹெவி ஸ்டோன் ஒர்க் பார்டரோட வரும். இதுல ஸ்டார்டிங் ரேட் வந்து உங்களுக்கு அறுநூத்தி சில்லர்ல இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ரேட் வரை இருக்கு. கலர்ஸும் ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். உங்களுக்கு வெரைட்டியும் வித்தியாசமா இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்லேயே பார்டர். ஃபைவ் நைன்டி ஒன்ல ஸ்டார்டிங் இருக்கு. இப்போ இந்த சாரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு. இது ஃபைவ் நைன்டி ஒன்லேயே உங்களுக்கு நல்ல ஹெவி ஸ்டோன் ஒர்க்கோட பார்டர் இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி நாற்பதுல ஒரு டிசைன்ஸ் இருக்கு.
அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி நூத்தி இருபது வரை உங்களுக்கு இதுல மாடல் இருக்கு. நல்லா ஹெவி ஸ்டோன் ஒர்க், ஃபுல் சாரிலே டிசைன்ஸ் வந்துரும். இதெல்லாம் இப்போட மாடல் லேட்டஸ்ட் டிசைன்ஸ். ஃபேன்சில என்ன வித்தியாசமா வந்திருக்குன்னா இது பாத்தீங்கன்னா இது நல்லா வெயிட் லெஸ்லேயே நல்லா ஹெவி ஸ்டோன் ஒர்க். கல்கத்தா ஒர்க்லாம் இப்போ ஓல்ட் ஆயிடுச்சு, அது எல்லாருக்குமே தெரியும். அதனால இந்த டிசைன்ஸ் இப்போட லேட்டஸ்ட் வெயிட் லெஸ்லேயே நல்லா கிராண்டா ஹெவியா ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சாரீஸ்ல இன்னும் கலெக்ஷன் பாத்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம இன்னொன்னு வந்து ஃபேன்சிலே டிசைனர் சாரீஸ் பார்க்க போறோம். கேட்லாக் ஐட்டம் எல்லாமே. அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் எப்படின்னா ஸ்டார்டிங் ரேட் முன்னூத்தி சில்லர்லன்னு இருக்கு. இந்த டிசைன் பாருங்க, உங்களுக்கு கேட்லாக் சாரீஸ் இதுக்கு பேரு. பார்டர் வச்சு வந்துரும், நல்லா கிராண்டா உங்களுக்கு ஹெவியா தெரியும். துணியும் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டிசைன்லயே நாலு நாலு கலர் சார்ட் வரும், ஃபோர் ஃபோர் பீஸ். இந்த டிசைன்னா இதுல ஒரு நாலு கலர்ஸ் வரும். இந்த டிசைன்னா இதுல ஒரு நாலு கலர்ஸ் வரும். இதே மாதிரி இந்த டிசைன் எடுத்தீங்கன்னா இதுல ஒரு நாலு கலர் சார்ட் வரும். இது எல்லாமே உங்களுக்கு கேட்லாக் சாரீஸ். ஸ்டார்டிங் ரேட் பாத்தீங்கன்னா முன்னூத்தி எழுபது, முன்னூத்தி முப்பதுலேருந்து வரும். த்ரீ தேர்ட்டிலேருந்து ஸ்டார்டிங் இருக்கு. இந்த டிசைனோட ரேட் வந்து முன்னூத்தி எழுபது. இந்த டிசைன்லயே நாலு கலர்ஸ் வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி இந்த ஃபோர் கலர்ஸ் நீங்க ஒரு கட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஹோல்சேல் ரேட் வந்துரும். இந்த மாதிரி ஒரு கட்டே வரும், நாலு நாலு பீஸ் மூணு மூணு பீஸோட ஒரு செட்டு. அந்த செட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுலயே ஹோல்சேல் ரேட் வந்துரும். இது பாருங்க, பிராசோல இன்னொரு ஃபேன்சி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப வித்தியாசமான டிசைன்ஸ் வரும். ஐநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா தான் உங்களுக்கு. முன்னூத்தி முப்பதுல ஸ்டார்டிங் இருக்கு. இதுல கேட்டலாக் சாரீஸ் ஒரு ஐநூத்தி எண்பது வரை தான் லாஸ்ட் ரேட்டு. அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா இந்த எல்லா டிசைன்ஸுமே வந்துரும் உங்களுக்கு. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன். இந்த பாருங்க, ரொம்ப சூப்பரான டிசைன்ஸ், லெஹரியா டிசைன்ஸ். இதெல்லாம் நம்ம தேடினா கூட கிடைக்காத டிசைன்ஸ். இந்த மாதிரி நீட்டா கீழே அழகான பார்டரு, மேல ஃபுல் அண்ட் ஃபுல் ஏரியா இந்த மாதிரி வந்துரும் உங்களுக்கு. ஃபேன்சி ஹெவியா டிசைன், மல்டி கலர் சாரீஸ். எல்லா வீட்டுல வச்சிருக்க எல்லா பிளவுஸுமே இது சாரிக்கு மேட்சிங்காவே ஆயிரும். இந்த சாரீஸ்லயுமே உங்களுக்கு எல்லாத்தையுமே ஃபேன்சி பிளவுஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இது பாருங்க, ஜுமிச்சு மெட்டீரியல்லே உங்களுக்கு சாரி ஃபேன்சியா இருக்கும், நல்லா சாஃப்டாவும் இருக்கும். ஆல் சாரி நல்லா சைனிங்காவும் இருக்கும். ரொம்ப டிஃப்ரெண்டான சாரீஸ் வரும். நானூறு ரூபா தான் இந்த சாரி ரேட். ஃபோர் ஹண்ட்ரட்லேயே நல்லா எவ்வளோ ஃபேன்சி பார்டர்ல ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோனு பைப்பிங்கோட மாடல். எங்கேயுமே தேடினா கூட கிடைக்காது. நாலு கலர் சார்ட் வரும் உங்களுக்கு. ஃபோர் கலர்ஸோட ஒரு இந்த டிசைன் எடுத்தீங்கன்னா அதுல ஒரு நாலு சார்ட், ஒரு நாலு நாலு பீஸோட ஒரு கட் வரும். நாலுமே உங்களுக்கு நல்ல சூப்பர்பான ஐஸ்கிரீம் மேட்சிங் தான் உங்களுக்கு. நாலு கலர்ஸுமே நல்ல சூப்பர் சூப்பரான கலர்ஸ். யாருக்குமே இது நல்லா இல்ல, இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் மேட்சிங் ஆகாத மாதிரி எதுவுமே கிடையாது. அதுக்கடுத்து இந்த டிசைன் பாருங்க, பாந்தனி டிசைன் உங்களுக்கு நல்லா சாஃப்ட் மெட்டீரியல்லே பாந்தனியுமே இந்த இங்க வந்து உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்டான பார்டர்லேயே வச்சிருக்கேன். இது எல்லாமே கேட்லாக் சாரீஸ் தான் வரும். நானூத்தி முப்பத்தி ஆறு ரூபா தான். ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ்லேயே உங்களுக்கு பாந்தனி டிசைன் வந்துடும். இந்த மாதிரி ஒரு கட்டு வந்துரும், நாலு பீஸ் பேக்கிங் வரும். இந்த இந்த டிசைன் பாருங்க, வித்தியாசமான colour chart, English colour chart வரும். இது எல்லாமே உங்களுக்கு பார்டர், அதுக்குள்ள சாரிலே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு நல்ல ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க, டிஃப்ரெண்ட் ஒர்க். இது வந்து உங்களுக்கு ஃபோர் எயிட் நானூத்தி எழுபது ரூபா ரேட்ல உங்களுக்கு நல்ல டிஃப்ரெண்ட் சார்ட்டே வருது. இதுலயே உங்களுக்கு அதே மாதிரி நாலு கலர் சார்ட் வரும். நாலுமே டிஃப்ரெண்டான கலர் சார்ட். ஒரு கட்டை எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட் வந்துடும். ஃபோர் ஃபோர் பீஸ் வரும் அந்த மாதிரி. இது ஒரு டிசைன் பாருங்க, டிஃப்ரெண்டான பூனை பூனத்துலயே நல்ல வித்தியாசமான பார்டர். இது ஒரு டிசைன் பாருங்க, பூனத்துலயே உங்களுக்கு வித்தியாசமான ஜரி கோடு டிசைன். இந்த டிசைன் பாருங்க, டிஃப்ரெண்டான வெரைட்டி, நல்ல ஃபேன்சி கலர். இதெல்லாம் நல்லா பிஸ்தா கிரீன்லயே ஆல் ஓவர் உங்களுக்கு இந்த மாதிரி வித்தியாசமான டிசைன்ஸ் இருக்கு. ரேட்டும் உங்களுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் தான்.
வரும் நானூத்தி ஐம்பது, ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ்ல உங்களுக்கு இந்த சாரீஸும் வந்துடும் ஹோல்சேல்ல. இந்த ஒரு கட்டு அப்படியே எடுக்கணும், இந்த மாதிரி வரும். இதுல உங்களுக்கு அஞ்சு பீஸ் கொடுத்துருக்காங்க, அஞ்சு கலரு, அஞ்சுமே வேற வேற டிசைன்ஸ் தான். ரொம்ப சூப்பர்பான கலர் சார்ட் வரும். பிளவுஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நான் காட்டுறேன். இந்த மாதிரி வந்துடும். இதுல பிளைன் பிளவுஸ் உங்களுக்கு பைப்பிங்க்கு மேட்சிங்கே கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே கேட்டலாக் சாரீஸ் தான் இங்க வரிசையா வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல உள்ள வந்தோன்னு இது full and full catalogue sarees தான். இந்த டிசைன் பாருங்க, ரொம்ப ஷைனிங் சூப்பர்பான டிசைன்ஸ் இந்த மாதிரி வந்துரும். ஒரு ஐநூத்தி சில்லர் வந்துரும். அது அதுக்கு அடுத்து இது பாருங்க, இது ஃபுல்லாமே கேட்டலாக் சாரீஸ் தான். இப்போ கேட்டலாக் சாரீஸ்லயே உங்களுக்கு இங்க எக்கச்சக்கமான கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. மினிமம் ஒரு நாலு டிசைன் வச்சுவே நீங்க வியாபாரம் ஆரம்பிக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன்லாம் இங்க நிறையவே இருக்கு. இந்த இப்போ நாங்க இப்போ பாக்குறது எல்லாமே இந்த டிசைன், இந்த டிசைன், இந்த டிசைன் எல்லாமே உங்களுக்கு ஒரு முன்னூத்தி சில்லர் டு நானூத்தி சில்லருக்குள்ள எல்லா டிசைனுமே நீங்க எடுத்துக்கலாம். இந்த ஒரு கட்டு எடுத்தீங்களா, இந்த ஒரு செட்டு எடுத்துட்டு இருந்தாங்கப்பா எனக்கு பில் போட்டு விடுங்கன்னா அப்படியே நாங்க ஹோல்சேல்லே கொடுக்க போறோம். உங்களுக்கு நாலு பீஸ் எடுத்தாவே போதும். நிறைய மூவாயிரம் ரூபாய் எடுக்கணும், நாலாயிரம் ரூபாய் எடுக்கணும், ஐயாயிரம் ரூபாய் எடுக்கணும், அதெல்லாம் எதுவும் பிரச்சனையே கிடையாது. நீங்க ஒரு கட்டு எடுத்து சொன்னா கூட உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல வந்துரும். இதுல ஒண்ணு, அதுல ஒண்ணு, இதுல ஒண்ணு சொன்னீங்கன்னா அது மாதிரிலாம் வராது. இது ஹோல்சேல் கிடையாது. ஹோல்சேல்ல எடுக்கணும், எந்த மாடல் எடுக்கிறீங்க அதுல ஃபோர் பீஸ் நீங்க எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா ஹோல்சேல்ல கொடுத்துருவோம். சப்போஸ் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது ஒரு கலெக்ஷன் பிடிச்சிருச்சுன்னா அதுவே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு ஆன்லைன் தான் நீங்க லைவா வீட்டுல உட்காந்துக்கிட்டே எடுக்கணும் கூட எடுத்துக்கலாம். அதுக்கே உங்களுக்கு நம்ம கடையில வந்து ஒரு கீழே நம்பர் கொடுத்துருவாங்க. அந்த நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப்ல வந்து அந்த மெசேஜ் போட்டு அந்த போட்டோ அனுப்பிச்சிட்டு சொன்னீங்கன்னா எனக்கு அந்த பீஸ் வேணுமா, அந்த டிசைன்ல வேற வேற கலெக்ஷன் பார்க்கணும்னா உங்களுக்கு வீடியோ கால் அவைலபிளா இருக்கு. வீடியோ கால் பண்ணுவாங்க. நம்ம கடையில இருந்து ஸ்டாஃப் உங்களுக்கு கூப்பிட்டுட்டு அதுல நீங்க பாத்தீங்கன்னா என்ன செலக்ட் பண்ணுவீங்க, அதுக்கு உங்களுக்கு பில் போட்டு அனுப்பிடுவாங்க. நீங்க பே பண்ணோன்னே நாங்க இங்க இருந்து கொரியர் போட்டுருவோம். கொரியர் சார்ஜ் வந்து உங்களுக்கு வரும் முப்பத்தி அஞ்சு ரூபா கிலோ. இல்ல நிறைய எடுக்கிறீங்களா, நீங்க சேல்ஸ் பண்ற மாதிரி நிறைய கொஞ்சமா நிறைய ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பண்டலும் போட்டுருக்கலாம். பண்டலும் நீங்க என்ன லாரி சொல்லுவீங்க அந்த லாரியில போட்டுருவோம். உங்க லாரியில போய் நீங்க பிக்கப் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு வீடியோ நீங்க வீட்டுல உட்காந்து எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். நேரா வந்து பண்றீங்கன்னா நேராவும் கண்டிப்பா வந்துக்கலாம். கீழே வாசல்ல இருந்து வரீங்கன்னா நேரா திருக்குமாசி வீதியிலே நம்ம கடை இருக்கு. திருக்குமாசி வீதியில நேரா வந்தீங்கன்னா மஞ்சனுக்கு தெருவுல ரெண்டாவது ஸ்ட்ரீட் உங்களுக்கு M M collection. மதுரையில பொறுத்து நீங்க யார்கிட்டயும் M M collection சொன்னீங்கன்னா நீங்க தாராளமா உங்களுக்கு யாருனாலும் சின்ன பையனு கூட சொல்லிடுவாங்க, இங்க மால் செகண்ட்ல தான் உங்களுக்கு கடை இருக்குன்னு சொல்லி கொடுத்துருவாங்க. இல்லையா சப்போஸ் இன்னும் நீங்க ரொம்ப இங்க புதுசா வர்றீங்கன்னா ஏதாவது ஒரு ஆட்டோ புடிச்சு வந்தீங்கன்னா நீங்க தாராளமா இங்க கூட்டிட்டு வந்துருவாங்க. உங்களுக்கு பெரியார்ல இருந்து டைரக்டா திருக்குமாசி வீதி தான் உங்களுக்கு. இந்த பக்கமே உங்களுக்கு மாட்டுத்தாவணியில வந்தா கூட நீங்க கீழே வாசல் முத வரணும். கீழே வாசல் வந்தீங்கன்னா நீங்க நேரா தான் இது திருக்குமாசி வீதி தான். ரெண்டு பக்கமே திருக்குமாசி வீதியிலே மஞ்சனுக்கார தெரு, அதுல செகண்ட் ஸ்ட்ரீட் M M collection அங்க இருக்கு. இந்த கடையில கண்டிப்பா ஏதாவது ஒரு பொருள் பிடிச்சிச்சுன்னா நீங்க கண்டிப்பா நம்ம கடைக்கு வாங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க. உங்களுக்கு நல்லா வியாபாரம் பண்ணிக்கலாம், நல்ல லாபத்துல நீங்க சேல்ஸ் பண்ணிக்கலாம். வணக்கம்.